இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
உயர்கல்வி கூடங்களில் பயிலும் B40 பிரிவு மாணவர்களுக்கு மித்ரா நிதியுதவி. அரசு மற்றும் தனியார் உயர்கல்வி கூடங்களில் முதலாம் மற்றும் இரண்டாம் ஆண்டு பயிலும் B40 மாணவர்கள் மித்ரா 4.0 நிதியுதவிக்கு விண்ணப்பிக்க அழைக்கப்படுகிறார்கள். இந்த நிதியுதவிக்கு டிப்ளோமா மற்றும் இளங்கலை பட்டப்படிப்பை மேற்கொள்ளும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த நிதியுதவிக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் மீது உயர்கல்வி கூடங்களில் கட்டொழுங்கு தொடர்பான புகார்கள் ஏதும் இருக்கக்கூடாது மற்றும் கட்டாயம் அவர்கள் BSN வங்கிக் கணக்கை வைத்திருக்க வேண்டும். இந்த உதவிக்கான விண்ணப்பம் இன்று முதல் அக்டோபர் 20ஆம் தேதி வரை திறந்திருக்கும். இந்த நிதி உதவிக்கான விண்ணப்ப பாரத்தை மாணவர்கள் இணையதளத்தில் பெறலாம். இந்த உதவிக்கு விண்ணப்பிக்க அடையாள அட்டை நகல், பிறப்பு பத்திர நகல், பெற்றோர்களின் ஊதிய சரிபார்ப்பு, உயர்கல்வி கூடங்களின் நுழைவு கடிதம் மற்றும் BSN வங்கி எண் போன்ற ஆவணங்கள் தேவை. மேல் விவரங்களுக்கு 0388866192 என்ற எண்ணில் மித்ரா அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். சமய கலந்தாலோசனை மன்றத்துடன் ஒற்றுமை அமைச்சு பேச்சுவார்த்தை. அரசாங்க இலாக்கா மற்றும் அமைப்புகளில் மலேசிய இஸ்லாமிய மேம்பாட்டு இலாக்காவின் அதிகாரிகளை அமர்த்துவது குறித்து பௌத்த, கிறிஸ்துவ, இந்து, சீக்கிய மற்றும் தாவோ சமயங்களுக்கான மலேசிய கலந்தாலோசனை மன்றத்துடன் சிறப்பு சந்திப்பு நடத்தப்பட்டது. இந்த சந்திப்பு புத்ராஜெயாவில் உள்ள மலேசிய இஸ்லாமிய மேம்பாட்டு இலாக்காவில் நடைபெற்றது. இந்த முக்கிய சந்திப்பில் தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சர் டத்தோ ஏரன் ஏகோ டாகாங், தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி, பிரதமர் இலாக்காவின் சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் senator doctor Haji Mohamed Naim கலந்து கொண்டனர். இஸ்லாமிய விவகாரங்களில் கவனம் செலுத்த மட்டுமே இந்த அதிகாரிகள் அரசாங்க இலாக்கா மற்றும் அமைச்சுகளில் அமர்த்தப்படுவதாக இந்த கூட்டத்தில் விளக்கம் தரப்பட்டது. ஜக்கீம் அதிகாரிகள் அமர்த்தப்படுவது தொடர்பாக இஸ்லாமிய மற்றும் இஸ்லாமிய அல்லாத தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கிடையே ஒரு இணக்கம் காணப்பட்டன. இந்த விவகாரத்தில் ஏற்படும் பிரச்சினைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் குறித்து சுமூகமான தீர்வு காணப்படும் என இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. மகாதீர் மீதான விசாரணைக்காகவே சொத்துக்களை அறிவிக்க உத்தரவிட்டுள்ளனர். தங்கள் தந்தை துன் மகாதீர் மீது SPRM விசாரணை மேற்கொண்டு வருவதன் ஒரு பகுதியாகவே தங்களின் சொத்து விவரங்களை அறிவிக்க உத்தரவிடப்பட்டதாக மொக்சானி, மிர்சான் ஆகியோர் கூறியுள்ளனர். பனாமா பண்டோரா ஆவண கசிவிற்கும் SPRM தங்களின் சொத்துக்களை அறிவிக்க பிறப்பித்த உத்தரவிற்கும் தொடர்பே இல்லை. காரணம், SPRM குறிவைத்திருப்பது எங்கள் தந்தைக்கு. இருந்தாலும் SPRM கொடுத்த கால அவகாசத்திற்குள் தாங்கள் சொத்து விவரங்களை அறிவித்து விட்டோம் என மொக்சானி, மிர்சான் ஆகியோர் இணைந்து வெளியிட்ட ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக துன் மகாதீர் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் அதிகாரத்தை பயன்படுத்தி சொத்துக்களை குவித்தாரா என்பது தொடர்பில் SPRM தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியானது.
Bercham இந்தியர் கலாச்சார சங்கத்தின் சமூக பணி. ஈப்போ பெர்ச்சாம் இந்தியர் கலாச்சார சங்க ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் தாமான் ராமாய் பெர்ச்சாம் எனும் இடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உடல், கண், காது, மூக்கு, பல், தொண்டை ஆகிய பரிசோதனைகள் மற்றும் இரத்த தான நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வை தனியார் மருத்துவமனையின் கண் மருத்துவ நிபுணர் டத்தோ டாக்டர் ஜஸ்விந்தர் சிங் தொடக்கி வைத்து உரையாற்றினார். பொதுமக்களுக்கு சேவையாற்றிட அமைக்கப்படும் பொது அமைப்புகள் தொடர்ந்து செயல்படுவதன் வழி சமூகம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை குறைக்க வாய்ப்பை ஏற்படுத்தும். இங்கு இந்த நிகழ்வு கடந்த 7 ஆண்டு காலமாக சிறப்பான முறையில் நடத்தப்பட்டு வருகிறது என்று அச்சங்கத்தின் தலைவர் எம். ஹரி கூறினார். இந்த ஆண்டும் இந்த நிகழ்வு சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய தெராஸ் நாடி மெடிக் நிறுவனம் மற்றும் ஈப்போ போகன் விழா சிட்டி லயன் கிளப் ஆகியவற்றுக்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
என் பேர் வந்து ஆ அறிவழகன். நம்ம இன்றைக்கி வந்து பெர்சத்துவான் கெபுடாயான் இந்தியா பெர்ச்சாம், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இந்த இயக்கம் வந்து துவங்குது பெர்ச்சாமில். நாங்கள் கடந்த 7 வருஷமாக இந்த மெடிக்கல் முகாம், அதாவது free eye test, dental, ENT, அப்புறம் பெப்சிமா எல்லாம் மெடிக்கல் சம்மந்தமானது ஜிஹெச்லேருந்து இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து முற்றிலும் எல்லாமே வந்து ஃப்ரீ. இதில் வந்து எந்த ஒரு கட்டணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே வர்ற மக்கள், அப்புறம் வர்ற வந்து செக் பண்ணுறவங்க, இங்கே இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரத்தம் கொடுக்குறோம். அது வந்து சோஃபா வந்து வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து ஹையஸ்ட் ரெக்கார்ட், கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 பேர் வந்து ரத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. இதில் வந்து நம்ம என்ன ஒரு பெருமைனா, நம்மாலும் வந்து இதில் வந்து ரொம்ப கலந்துக்கிறாங்க. எங்களுக்கு என்னன்னா, வர்ற கூடிய காலத்தில் இந்த மாதிரி முகாமை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அதாவது வெளியே நீங்கள் போயிட்டு ப்ரைவேட்டில் போய் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு காசு. இங்கே வந்து பார்க்க போனீங்களா இஎன்டி, ஐ இவங்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களை வந்து டைரெக்டாக வந்து ஜிஹெச்கே, அப்படி உங்களுக்கு வந்து க்ரானிக்காக இருந்துச்சுன்னா ஜிஹெச்கே வந்து ரிஃபர் பண்ணுவாங்க. இப்போ எங்களோட இது என்னன்னா, எங்களால் முடிஞ்சது, நாங்கள் ஒரு சின்ன இயக்கம் தான். அந்த இயக்கத்தை வச்சு நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மெடிக்கல் முகாமு, அப்புறம் வந்து பேக் டு ஸ்கூல்னு சொல்லி செய்கிறோம். பல திட்டங்கள் இங்கே வந்து வருஷம் வருஷம் செய்கிறோம். இங்கே உள்ள அடுவன் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இது ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. அவர் வைபி சிவனேசன் சரி, வைபி குல்லா, அப்புறம் வைபி ஓங்புன் பியூ, இவங்க 3 பேர். அப்புறம் மக்களோட ஆதரவு, அப்புறம் எங்கள் குழுவினர் எல்லாம் இதில் வந்து இறங்கி எல்லாம் ஒற்றுமையாக நாங்கள் செஞ்சு தான் இதை வந்து ஒரு பெரிய ஈவனாக வந்து வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஏன் இதுக்கு செய்கிறோன்னா, இது வந்து ஒரு விழிப்புணர்ச்சி. இப்போ வர வர நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டயபெட்டிஸ் ஹை, ப்ரெஷர் ஹை, ரொம்ப பேருக்கு ரொம்ப சிக்கி வருது. அப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரீயாக இதை வந்து அடுத்தது தவிர்க்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கோ இல்லை அது வந்து மருந்து எடுக்கிறதுக்கோ ரொம்ப வாய்ப்பு இருக்குது. குழுவினர் சார்பாக Persatuan Kebudayaan India Bercham சார்பாக நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிட்டு.
சுங்கைபுலோ மருத்துவமனையிலிருந்து இந்திய கைதி தப்பி ஓட்டம். சுங்கைபுலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட சிறை கைதி ஒருவர் தப்பி ஓடியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட கைதி மருத்துவமனை கட்டிலில் இல்லை என்றும் அவர் தப்பியோடி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக மருத்துவமனை நிர்வாகம் சுங்கைபுலோ போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளது. சுங்கைபுலோ மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஆஃபீஸ் முகமது நூர் இதனை உறுதிப்படுத்தினார். தப்பியோடிய கைதியின் பெயர் ஏ. கலைக்குமார் என்றும் அவர் மீது போதைப்பொருள் அபாய குற்றங்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார். தப்பியோடிய கைதியை தேடி பிடிக்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்தவர்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தை நாடுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். வேலை திட்டம் தொடர்பில் மோசடி, 11 பேர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. இல்லாத வேலை திட்டத்தை விளம்பரப்படுத்தி மோசடியில் ஈடுபட்டு வந்ததாக நம்பப்படும் 11 பேர் மீது தைப்பிங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. தாமான் டேசா தெக்கா செந்தோசா எனும் இடத்தில் உள்ள வீடொன்றில் கால் சென்டர் நடத்தி அதன் மூலம் இக்கும்பல் மோசடியில் ஈடுபட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி அந்த வீட்டில் போலீசார் நடத்திய சோதனையின் போது அக்கும்பல் பிடிபட்டது. நீதிபதி நபிஷா இப்ராஹிம் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டை அந்த 11 பேரும் மறுத்து விசாரணை கோரினர். அவர்கள் அனைவருக்கும் 8000 ரிங்கிட் தொகையுடன் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்குவதாக நீதிபதி கூறினார். இவ்வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் 29ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. வட்டி முதலைகளின் கைக்கூலியாக செயல்பட்ட ஆடவர் மீது குற்றச்சாட்டு. ஈப்போவில் பல மாவட்டங்களில் வட்டி முதலைகளின் கைக்கூலியாக செயல்பட்டு வந்த ஆடவர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. வட்டிக்கு பணம் வாங்கியவர்களின் வீடுகளில் சாயம் அடிப்பது, மிரட்டுவது, வீடு புகுந்து பொருட்களை திருடியது என 44 வயதுடைய சி வெய் லியோங் என்பவருக்கு எதிராக மொத்தம் 7 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. மஜிஸ்திரேட் எஸ் புனிதா முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டினை அந்நபர் ஒப்புக்கொண்டார். அவர் மீதான குற்றங்களுக்கு ஏற்றவாறு 2000 ரிங்கிட் அபராதம் மற்றும் ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.